ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சேலம் செட்டியார் வீட்டு பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்களா? இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் பிரியாணி மாதிரி தான் இருக்கும். இது அந்த காலத்துலேருந்தே எங்கள் வீட்டிலலாம் இப்படி தான் செய்வோம். அதுவும் எங்கள் தாத்தா தான் செய்வாங்க இந்த மாதிரி பிரியாணி எல்லாம். அது வந்து நாட்டுக்கோழியில் செய்வோம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பாய்லர் கோழியில் தான் செய்கிறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துக்கலாம். இப்போ அரை கிலோ வந்து சீரக சம்பா எடுத்திருக்கேன். சீரக சம்பாவில் மட்டும்தான் இந்த மாதிரி செய்வோம். இந்த பாஸ்மதி ரைஸ் எல்லாம் இப்போ வந்தது தான். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சீரக சம்பாவில் தான் இந்த மாதிரி அரைச்சி விட்டு தான் பிரியாணி செய்வோம். இதுதான் இப்போ வந்து திண்டுக்கல் பிரியாணின்னு சொல்கிறாங்க. அது 2 தடவை வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டேன். இப்போ அரைக்கிறதுக்கு தேவையானது பார்த்துடலாம். ஒரு 5 விரல் எடுத்தால் புதினா, மல்லி, 5 பச்சை மிளகா, 2 பெரிய வெங்காயம், ஒரு 50 கிராம் இஞ்சி பூண்டு, இதெல்லாம் ஒட்டுக்கா போட்டு அரைச்சிக்கலாம். உங்களுக்கு ஒரு வெங்காயம் கூட போதும், 2 வெங்காயம் கூட தேவையில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மசாலா சீரகம் 1 ஸ்பூன், மிளகு 1 ஸ்பூன், சோம்பு அரை ஸ்பூனு, மராத்தி மொக்கு, கல்பாசி, ஸ்டார் பட்டை, ஏலக்காய் 3, லவங்கம் ஒரு 4, இதெல்லாம் வந்து லேசாக வறுத்துக்கலாம். ஏன்னா அந்த மாதிரி வறுக்கும்போது பார்த்திங்கன்னா பவுட்ரு பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். தண்ணி விட்டு அரைக்கக்கூடாது, பவுட்ராக பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சூடு பண்ணிவிட்டு அரைக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா வந்து அந்த ஈரப்பதம் இருந்தாலும் போய்டும், நல்லா அரைச்சிடலாம். அதுக்காக சூடு பண்ணுறது, லேசாக சூடு பண்ணாலே போதும். இது தனியாக எடுத்து வச்சிடலாம். இது ஃபஸ்ட்டு அந்த மிக்சி ஜாரில் போட்டு இதை அரைச்சி எடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் வந்து புதினா, மல்லி, இந்த இஞ்சி பூண்டு விழுதெல்லாம் போட்டு அரைச்சி எடுத்துக்குங்க. இப்போ வந்து குக்கரை வச்சுருக்கேன். அதில் வந்து 150 மில்லி எண்ணெய் ஆயில் விட்டுக்கணும். ஒரு கிலோவுக்கு 300 ml. இப்போ வந்து இந்த கிளாஸில் ஊற்றினா எனக்கு 150 மில்லி வரும். அதில் 2 ஸ்பூன் வந்து நெய் போட்டாச்சு. இதுக்கு நல்லா காஞ்சதுமே ஒரு 5-6 முந்திரி போட்டு கொஞ்சம் செவந்ததுமே நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு புதினா மல்லி அரைச்சி வச்சோம் இல்லையா, அதை வந்து போட்டு நல்லா கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கணும். கொஞ்சம் நிறம் மாறும், அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. கொஞ்சம் மெரூன் கலர் ஆனதும் இப்போ தேவையான அளவுக்கு 1 ஸ்பூன் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்குங்க. ஏற்கனவே 5 மிளகா போட்டு அரைச்சிருக்கு, அதனால் காரம் கரெக்டாக பார்த்து போட்டுக்கோங்க. கம்மியாக கூட இருக்கட்டும், உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அது அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ வந்து ஒரு 100 ml வந்து தயிர் போட்டிருக்கேன். அதாவது 10 ரூபா பாக்கெட்டு ஒரு தயிர் இருக்கு இல்லையா, அது போட்டிருக்கேன். போட்டு அந்த இது ஃப்ளேவர் தெரியாமல் நல்லா வதக்கி விட்டுக்கணும். இப்போ ஒரு 5 விரல் எடுத்தால் எவ்வளோ வருமோ அந்த அளவுக்கு வந்து புதினாவும் மல்லியும் போட்டு நல்லா கலந்து விட்டுறணும். அதுக்கப்புறம் இந்த அரைச்சி வச்சுருக்கிற அந்த பொடியை வந்து போட்டு நல்லா எண்ணெய் மேலே வர்ற வரைக்கும் கொஞ்சம் நேரம் சிம்மிலேயே வச்சு வதக்கி விட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா வெந்து வரும். அதுக்கப்புறம் சிக்கனை போட்டு நல்லா கலந்து விடணும். கறியில் நல்லா அந்த ஃப்ளேவரெல்லாம் ஒட்டி கொஞ்சம் நேரம் சிம்மில் வச்சு மூடி வச்சுருங்க. அப்போ தான் அந்த கறியோட நல்லா சேர்ந்துருக்கும். அடி பிடிக்காமல் பார்த்துக்கணும். ஏன்னா இது கொஞ்சம் கெட்டியாக இருக்கும் நம்ம எல்லாம் அரைச்சி ஊற்றுறதுனால.
அதனால் சிம்மிலேயே வச்சு கலந்து விட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ வந்து உப்பு போட்டாச்சு. உப்பு போட்டதும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அடி பிடிக்கிறது கம்மியாக இருக்கும். இப்போ மறுபடியும் கலந்து விட்டுட்டு இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுடலாம். ஒரு கப் அரிசிக்கு 2 கப்பு தண்ணி. பழைய அரிசியாக இருந்துச்சுன்னா 2 கப்பு, புது அரிசியாக இருந்துச்சுன்னா 1.5 கப்பு இருந்தால் போதும். இல்லைன்னா சோறு வந்து குழஞ்சிடும். இப்போ 2 கப்பு தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு கொதிக்கிற வரைக்கும் மூடி போட்டு வச்சிடலாம். கலர் பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குன்ட்டு. இந்த மாதிரி பிரியாணி செய்யும்போது எதையும் தூக்கி போடுற மாதிரி இருக்காது. எல்லாமே நம்ம அரைச்சி விட்டுறதுனால பிரியாணி வந்து சூப்பராக இருக்கும். இப்போ தண்ணி நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ அரிசியை போட்டுடலாம். லாஸ்ட்டாக உங்களுக்கு லெமன் இருந்தால் லெமன் கூட ஒரு அரை லெமன் புளிஞ்சு விட்டுறலாம். எங்கிட்ட இன்றைக்கி இல்லை, அதனால் வந்து அதை விடலை. இந்த தயிர் உடைய புளிப்பே போதும். நம்ம இதில் வந்து தக்காளியெல்லாம் போடுறதில்ல, தயிர் உடைய புளிப்பு மட்டும்தான். அதுக்கே பிரியாணி கம கமன்னு வாசனையோடு நல்லா இருந்தது. இப்போ குக்கர் மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் வச்சு நல்லா ப்ரெஷரெல்லாம் போனதுக்கப்புறம் எடுத்து கலந்து விட்டுருங்க. எப்படி கம கமன்னு பிரியாணி ரெடி ஆகிடுச்சி. நாம் இந்த மாதிரி அரைச்சி விட்டு செய்யும்போது நல்லா வந்து ஃப்ளேவர் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு வந்து இந்த மசாலாலாம் கம்மியாக வேணும்னா இந்த வெங்காயம் புதினாலாம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் வெள்ளையாக இருக்கும். அவ்வளோதான். எனக்கு நல்லா ஃப்ளேவராக இருந்தது. இப்போ மறுபடியும் நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் சும்மா மூடி வச்சிருக்கணும். அப்போ அந்த ஒரு ஈரப்பதம் இருக்கும், அது நல்லா அப்சார்ப் ஆகிடும். அடுப்பு ஆஃபில் தான் இருக்குது. நான் கொஞ்ச நேரம் மூடி வச்சுருந்தேன். இப்போ எப்படி சர்வ் பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். அவ்வளோதான், பிரியாணி ரெடி ஆகிடுச்சி. சூப்பராக இருக்கும். சுட சுட வச்சு ரைத்தாவோடு சாப்பிடும்போது அப்படி இருக்கும். அவ்வளோதாங்க. இவ்வளோ சிம்பிளான எங்கள் சேலம் செட்டியார் வீட்டு பிரியாணி ரெடி ஆகிடுச்சி. இது திண்டுக்கல் பிரியாணின்னு சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனல் தொடர்ந்து பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனும் அழுத்திங்கன்னா போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.